இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிக்கிட்டு, இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா விதத்திலும் பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இறைவனும் சேர்ந்து அருளக்கூடிய பதிவாக இந்த பதிவு உங்களது வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எல்லா விதத்திலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்புமிக்க காலமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு பலன்களை சொல்லிட்டு இருக்கேங்க. கும்பராசிக்காரர்களே, நீங்கள் ஒருவராக இருந்தாலும் ஒரு குடும்பத்திற்கு ஒரு பிரகாசமான வெளிச்சமாக இருப்பீங்க. ஒரு எந்த விஷயத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்கள் கடமை எப்பொழுதும் உங்கள் குடும்பத்தின் மீது எப்பயுமே இருக்குங்க. அந்த குடும்பத்திற்காக பாடுபடவர்கள், உங்களை சார்ந்தவர்களுக்காக எல்லா விதத்திலும் நன்மை செய்யக்கூடியவர்கள் கும்பராசி. மற்றவங்களாம் ஒரு விஷயம் யோசிக்கிறாங்கன்னா நீங்கள் அதே விஷயத்தை வேறு விதமாக சிந்தித்து அதில் நல்ல பலன்களை காணக்கூடியவர்கள் கும்பராசி. நான் கடந்த சில வருடங்களாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு விதமான அமைதி இல்லாத நிலை ஏற்பட்டுச்சு. எந்த விஷயங்கள் செய்தாலும் அதில் உங்களுக்கு ஒரு குழப்பம், சரியான முடிவு கிடைக்காம இருந்தது. தேடல் எல்லாம் சரியான அமைப்பில் இல்லாமல் எப்பொழுதும் அந்த ஒரு பதில் தேடிக்கிட்டே இருக்க மாதிரியான தருணங்களாகவே இது நாள் வரைக்கும் இருந்துச்சு. எந்த வேலை செஞ்சாலும் அது சரியாக முடியலைங்க. அதை பார்க்கும் பொழுதே எனக்கு கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. அதில் எனக்கு ஈடுபாடே வரலை, அதனாலேயே நான் பல விஷயங்களை செய்யாமே விட்டுட்டேன், எந்த விஷயத்தையும் ஆரம்பிக்கவே இல்லைன்னு பல பேர் வந்து பல கும்பராசிக்காரர்கள் இதை சொல்லியிருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. கடந்த காலங்கள் உங்களுக்கு பரிசோதனை செய்த காலங்களாகவே போயிடுச்சு. நிறைய உங்களை சோதனை பண்ணிடுச்சு. சனி பகவான் உங்கள் ராசிநாதன்னா கூட அவருடைய தாக்கங்கள் கொஞ்சம் இருக்க தான் செஞ்சுது, சோதனையாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த இடத்துல எல்லாம் நீங்கள் என்னத்தை கற்றுக்கிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா பொறுமையை கற்றுக்கிட்டீங்க. எப்படி அந்த இடத்த அணுகணும், எந்த மாதிரி இருக்கணுன்ற ஒரு பொறுமை உங்களுக்கு இருந்துச்சு. வலியோடையே அதை தாங்கிக்கிட்டு தான் இருந்தீங்க. ஏன்னா ஒரு பிரச்சனை வரும்பொழுது அதை தாங்கிறதுக்கு ரொம்ப தைரியம் வேணுங்க. அந்த தைரியம் எல்லாம் கும்பராசிக்கு நம்பிக்கையாகவே இருந்தீங்க. சரி, இன்னைக்கு சரியில்லை நாளைக்கு சரியாயிடும் அப்படிங்கிற எண்ணத்தோடே நம்பிக்கையோடே இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை கடினமாக ஓட்டிக்கிட்டு வந்துட்டுருக்கீங்க. ஆனால் வேலை வந்து உங்களுக்கு சரியான அமைப்பில் இருந்திருக்காது, பொருளாதாரமும் சரியான அமைப்பில் இருந்திருக்காது. சிலருக்கு வேலை இழப்பே ஏற்பட்டிருக்கும். குடும்பத்திலையும் புரிதல் இருக்காது. நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க புரிஞ்சிக்கக்கூடிய நிலையில் இருந்திருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு விதத்தில் சிக்கல்கள் இருக்கிற மாதிரியே இருந்திருக்கும். இதில் வேற சில கும்பராசிக்கு பல பேருக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா உடல் கோளாறுகள் அதிகமாச்சுங்க. உடல் நிலையில தான் பாதிப்பு. மிச்சம் எல்லாம் சரியாக இருந்தாலும் உடம்பு சரியில்லாமல் போயிடுறது. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே ஒரு புரிதல் இல்லாமையே உங்களுக்கு வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் அந்த வலியோடைய உங்களோட வாழ்க்கையை சுமந்து வந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
சில நேரம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நான் யாரை நம்பினேன், யாரை நம்பினாலும் எனக்கு இவங்க எல்லாம் துரோகம்தான் பண்ணுறாங்கன்ற ஒரு குழப்பம் இருந்திருக்கும். அந்த வழியெல்லாம் உங்களை முன்னேற்றம் பெற வைக்கிற அளவுக்கு பயிற்சி கொடுத்துருக்காது. அந்த வலிகள் சோதனைகளை எல்லாம் தாங்கிக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்ற தெளிவு இல்லாமலே இது நாள் வரையிலும் உங்கள் வாழ்க்கையை சுமந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட கும்பராசிக்கு இப்போ எப்படிப்பட்ட காலங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வெளிச்சத்திற்கு வரக்கூடிய காலம், இப்போ புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலம். சனி பகவான் உங்கள் ராசிநாதன் மெதுவாக உங்கள் ராசியை விட்டு மீனத்துக்கு நகர்ந்துட்டார். அதனால் மன அழுத்தம்லாம் உங்களுக்கு குறையுங்க, சிந்தனையெல்லாம் தெளிவாகும். உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு எதையெல்லாம் உங்களிடமிருந்து எடுத்தாரோ அதையெல்லாம் திருப்பி கொடுக்கக்கூடிய காலங்கள் மிக விரைவில் வருதுங்க. பாதசனியில் இருக்கிறாருன்னாலும் படிப்படியாக மாற்றங்கள் ஏற்படுங்க. குருவை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு மன அமைதியை தரார். குரு முதல்ல உங்களுக்கு மன அமைதியை தான் தராரு. குரு பகவானை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு சோதனைகளை எல்லாம் மாற்றக்கூடிய தருணமாக இருக்குது. இப்போ உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்ற மாற்றங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் சில மாற்றங்கள் ஏற்படும். சில வருடங்களாக நீங்கள் மனசுக்கு ஓய்வு இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தீங்க இல்லைங்களா? நிறைய சிந்தனை, நிறைய பிரச்சனை, நிறைய வலிகள். ஏன்னா யாராவது ஏதாவது சொன்னால் கூட எங்கே ஃபஸ்ட்டு வலிக்குன்னு கேட்டால் மனசு தான் வலிக்கும். ஏதாவது ஒரு பாதிப்புனாலும் முதல்ல மனசு தான் வலிக்கும். அதை போல் உங்களுடைய மனதிற்கு அதிகமாக நீங்கள் கஷ்டத்தை கொடுத்துட்டீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு அளவுக்கு மனசின் அமைதி ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இருக்குது. மனசில் கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும், ஆறுதல் கிடைக்கும், கொஞ்சம் அதை ரிலாக்ஸாக விடக்கூடிய சூழ்நிலையாக இப்போ உங்களுக்கு வாய்க்குங்க. அந்த வேலைகள் எல்லாம் இப்போ ஒழுங்காக சரியாக முறையாக அமையக்கூடிய தருணமாக இருக்குது. கொஞ்சம் நீங்கள் அதை ஆரம்பித்து பாருங்கள். அந்த வேலையெல்லாம் ஏதாவது பாதியிலே நிறுத்திட்டீங்க, இல்லை செய்ய முடியலன்னு விட்டதெல்லாம் இப்போ தொடர்ந்து செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள், அது இல்லைனா அதை மாதிரியே பல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய தருணங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இதுவும் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மனசுக்கு ஒரு தெம்பும் தைரியமும் கொடுக்குங்க. அதே போல் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க, உங்களை கஷ்டப்படுத்தினவங்க, பொறாமப்பட்டவங்க, போட்டி போட்டவங்க தான் இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு நல்ல மனிதர்கள் உங்களுக்கு உறவாக வரக்கூடிய தருணம், உங்களுடன் இணைந்து பயணம் பண்ணக்கூடிய தருணமாகலாம் இப்போ நிறைய புதிய உறவுகள் வரக்கூடியதாக இருக்குது. புதிய மனிதர்கள், புதிய மாற்றங்கள், வாழ்க்கையில் நல்லவங்க வர ஆரம்பிக்கிறாங்கனாலே உங்கள் மனசு கொஞ்சம் இன்னும் நிறைய புரிதலோடு சந்தோஷத்தோடு இருக்கக்கூடிய மாற்றங்களை ஏற்படுத்திக்குங்க. தொழில் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மிச்சப்படி பெரிய பிரச்சனைகள் வராது. நீங்கள் நல்லா யோசித்து செய்யணும். எந்த முயற்சியாக இருந்தாலும் புது முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு சரியாக சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக இருக்கணும். புதிய திட்டங்கள், புதிய வாழ்க்கைகள் எல்லாம் உங்களுக்கு மாற்றத்தை அமைக்கக்கூடிய தருணமாக தான் இருக்குது.
இது நல்ல பலன்களை தரக்கூடியதாகத்தான் இருக்குங்க. சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கூட வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கும்பராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தருதுங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சா போகணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், இன்னைய வரைக்கும் கிடைக்கலன்றவங்களுக்கு உங்களுக்கு நிச்சயமாக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முயற்சி பண்ணுங்க. பதவி உயர்வு கிடைக்கும். கும்பராசியில் பணியில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. அதே போல் பொருளாதாரம் பண விஷயத்தில் வந்து இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போ படிப்படியாக குறையக்கூடிய தருணமாக இருக்குது. நீங்கள் கடன்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு இது நாள் வரைக்கும் நினச்சிட்டு இருக்கிற கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். இனிமேல் வந்து பெரிய கடன்லாம் உங்களுக்கு ஏற்படாதுங்க. கடனை நீங்கள் முடிவுக்கு கொண்டுட்டு வந்துட்டீங்கன்னா பணத்தை சேமிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதுவே தன்னால் நடக்கும். நீங்கள் அதற்கு தயாராகிடுவீங்க. அதனால் இனிமேல் கும்பராசிக்காரர்கள் பெரிய முன்னேற்றம் அடையக்கூடிய தருணமாக இருக்குது. அந்த முன்னேற்றத்தை வெளிப்படையாகவே நீங்கள் அனுபவிக்கக்கூடிய தருணமும் வரும். தெரியும், வெளியவே தெரியும். நீங்கள் நல்லா ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உழைச்சிங்களோ அவ்வளோ பலன் கிடைக்கும். அதே போல் எவ்வளோ பொறுமையாக இந்த காலகட்டத்தை ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கீங்க. பொறுமையாகவும் தியாகமாகவும் விட்டு கொடுக்குற தன்மையோடும் சிலதுக்கு அமைதியாகவும் சில சகிப்புத்தன்மையோடும் இருந்தீங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வீண் போகக்கூடிய காலம் கிடையாதுங்க. அத்தனைக்கும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய தருணமாக மாறுதுங்க. தொழிலை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படுது. மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. எதெல்லாம் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்களோ அந்த தொழிலெல்லாம் கிடைக்கக்கூடிய தருணம். அடித்தளம் உங்களுக்கு பேஸ் நல்லா ஸ்ட்ராங்காக அமையுதுங்க. எதிர்காலம் நல்ல ஒரு வளமிக்கதாக மாற இந்த இடத்துல நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்கன்னா எதிர்காலம் நல்ல ஒரு நிம்மதியான காலமாக போகுதுங்க. அதே போல் குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா கடந்த வருடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் எப்பொழுதுமே சண்டை சச்சரவு புரிதல் இல்லாமல் இருந்த உங்களுக்கு மெதுவாக அனைத்தும் நீங்கக்கூடிய தருணமாக இருக்கும். சண்டையிலேருந்து பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்குள் ஒரு மாற்றம் ஏற்படும். நிறைய ஒரு புதிய நம்பிக்கைகள் அன்புகள் வலுப்படக்கூடிய தருணமாக இருக்குது. புதிய தம்பதிகளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய தருணமாகவும் இருக்குது. நல்ல ஒரு மன மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பில் எல்லா விதமும் இருக்குதுங்க. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகளை பார்க்கும் பொழுது நல்ல ஒரு அறிவுத்திறன் கூடியவர்களாக இருப்பீங்க. நல்ல ஒரு சிறந்த கல்வியாளர்களாக மாறக்கூடிய தருணம் இருக்குது. படிப்பில் மேலோங்கி நிற்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. கும்பராசியை பொறுத்தவரையிலும் ஆன்மீகத்தின் மீது எப்பொழுதுமே ஈடுபாடோடு இருந்த உங்களது வாழ்க்கையில் இப்பொழுது இன்னும் உங்களுக்கு பக்கபலமாக அமையுங்க. நிறைய போவீங்க, நிறைய கோவிலுக்கு அதை பற்றி யோசிக்கிறது, தியானம் பண்ணுறது, உங்களை நீங்களே பக்குவப்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் இது நாள் வரைக்கும் ஏற்படுத்தினவங்க பெரும்பாலான கும்பராசி இருக்கும். அப்படி இல்லைன்றவங்க இப்போ அதை சரியாக அமைச்சுக்குவீங்க. நிறைய கோவில் குளத்துக்கு போகிறது, அதே போல் ஆன்மீகத்தின் மீது எண்ணங்கள் வர்றது, தியானம், அதே அந்த தியானத்திலே மூச்சு பயிற்சி அதெல்லாம் பண்ணக்கூடிய அமைப்பாக உங்களை நீங்கள் புனிதமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தருணங்கள்லாம் கும்பராசிக்கு இப்போ இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா கும்பராசியை பொறுத்த வரையிலாம் இது வரைக்கும் நிழலில் நடந்தாற் போல் இருட்டில் நடந்த உங்களது வாழ்க்கை இனிமேல் வரக்கூடிய காலம் வெளிச்சமாக இருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சரியான அமைப்புக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு சனி பகவானும் குரு பகவானும் வழித்துணையாக இருக்காருங்க. நீங்கள் மனசில் ஏதாவது கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவுகள் வரக்கூடிய தருணமாயிடுது. தைரியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு மாற்றத்தை தருதுங்க. மன அமைதி உங்கள் வாழ்வாதாரத்தை சிறப்பு மிக்கதாக மாற்றுது. நீங்கள் எதை அடையணும், எந்த உயரத்துக்கு போகணும்னு நினச்சிங்களோ அந்த உயரத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படுது. எந்தவித தடைகளோ தடங்களோ இருக்காது. இனி எல்லாம் உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக மாறக்கூடிய தருணமாகத்தாங்க இருக்குது. குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. பொருளாதாரன்றதுனால என்ன தான் நீங்கள் கொடுத்துட்டு கேட்டாலும் அதை அவங்க திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும் பொழுது உங்களுக்கு அவங்க ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய தருணமாக இருக்கும். சில கெட்ட பேர், தப்பான ஒரு சில அமைப்பெல்லாம் சூழக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. குடும்பத்தில் பேசும்பொழுதும் கொஞ்சம் நிதானத்தோடு மெதுவாக பேசுங்க. என்ன பேசுகிறோங்கிறதுல புரிதலோடு பேசுங்க. நான் சும்மா தான் சொன்னேன், அது சாதாரணமாக தான் சொன்னேன் நீங்கள் சொன்னாலும் மற்றவர்கள் எடுத்துக்கொள்ளும் விதம் அதை வந்து ஒரு நல்ல கண்ணும் கருத்துமாக எடுத்துக்கிட்டாங்கன்னா அது பிரச்சனையாக போயிடும். ஆழமாக எடுத்துக்கிட்டாங்கன்னா அது பிரச்சனையாக போயிடும். அதனால் எதை சொன்னாலும் நீங்களும் தெளிவாக சொல்லுங்கள். உங்களோட செயல்பாடுகள் எல்லாம் திட்டமிடலோடு இருக்கணும். எந்த விதத்திலும் உங்களை மனசு அளவில் வந்து ரொம்ப மட்டமாகவோ தாழ்வாவோ எடுத்துக்காதீங்க. ஏன்னா மேலோங்கி நின்றவர்கள் தான் கும்பராசி, சாதாரண ஆட்கள் கிடையாது. இருந்தாலும் அவர்களுக்கு இந்த சூழ்நிலை எல்லாம் அவங்கள கஷ்டத்துக்குள்ளாக்கும் பொழுது அவங்களே அவங்க தாழ்த்திக்கிட்டாங்க. அதெல்லாம் இல்லாமல் மறுபடியும் உங்களுக்கான காலத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கக்கூடிய அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திக்கோங்க. இந்த காலம் உங்களுக்கு வளமிக்கதாக இருக்குதுங்க. பிரபஞ்சமும் உங்களுக்கு நல்ல ஆசியை கொடுக்குது, நவகிரகங்களும் உங்களுக்கு நல்ல ஆசியை கொடுக்குது, இறைவனும் உங்களுக்கு நல்ல ஆசியை கொடுக்கறதுனால வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. உங்களுடைய முயற்சியை முழுமையாக போடுங்க. முயற்சியெல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலம் இந்த காலமாக தாங்க இருக்குது.